வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் அவர்கள் வந்து இணைந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து அமோக வரவேற்பு அவருக்கு கோவை ஏர்போர்ட்டில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் ரெஸ்பான்ஸு, பயங்கரமான வரவேற்பு. தாவைக்கானர் எல்லாருமே வந்து குவிஞ்சிட்டாங்க ஏர்போர்ட்டில். ஸோ தரமான ஒரு வரவேற்பை வந்து கொடுத்துருக்காங்க. போகும் எல்லாம் இடமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வரவேற்பு பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ அவரை பார்க்கறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா அவரோட ஊரான கோபிச்செட்டிப்பாளையத்துலேயே வந்து அவ்வளோ பேர் காத்துட்டு இருந்திருக்காங்க. தவெக தொண்டர்களும் சரி பொதுமக்களுமே சரி பல பேர் வந்து காத்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவர் இடத்துல வந்து எல்லாமே இப்போ தளபதியோட ஃபோட்டோ வந்துருச்சு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தளபதியோட ஃபோட்டோ அவரோட இணைச்சி வந்து அவங்களோட ஆஃபீஸ்லலாம் வச்சுருக்காங்க. ஸோ அவர் வந்து மக்களை சந்திச்சார். இன்றைக்கி வந்து ஒரு அன்அஃபிஷியல் ரோட் ஷோ மாதிரி இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அவ்வளோ பேர் வந்து வரவேற்றாங்க அவரை. ஸோ பார்க்கறதுக்கே வேறு லெவலில் இருந்துச்சு. அவர் மக்களிடம் பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான பாயிண்ட் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, தமிழ்நாட்டை நாளை ஆளப்போகும் தலைவர் விஜய் தான். ஸோ விஜய் தமிழகத்தில் முதல்வராவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. இது வரைக்கும் ஆண்ட கட்சிக்கு தான் ஆளணுமா, ஸோ அதை மாற்றணும், ஸோ அதில் புதிய தலைமுறை தலைமுறையினர் வந்து ஆள வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இன்னும் பல விஷயங்கள் வந்து நடக்க போது டிசம்பர் மாதத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்பகத்தன்மையுடைய வந்து பல முன்னாள் அமைச்சர்கள் வந்து வந்து இணைய போகிறாங்க. மிகப்பெரிய கூட்டணி சக்தியாக உருவாக போகிறோம். ஸோ தமிழ் தளபதி தான் வந்து அடுத்த தமிழ்நாட்டோட முதல்வராக ஆக போகிறாரு அப்படிங்கிறத ஆணித்தரமாக அடித்து பேசியிருக்காரு. நான் பணியாற்றிய எல்லாருமே வந்து முதலமைச்சர்கள் தான். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு முறை வந்து கண்டினியூஸாக வந்து புரட்சி தலைவர் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு முறை வந்து முதலமைச்சராக இருந்தாங்க. இப்போ வந்து நாளைய முதல்வர் கூட நான் தலைவர் விஜய் அவர்கள் கூட வந்து களத்தில் இறங்க போகிறேன், அவருக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பேன் அப்படிங்கிறதையும் வேறு லெவலில் பேசியிருக்காரு. ஸோ ரெண்டாவது நாளே பயங்கரமாக ஃபயர் விட்டு பேசியிருக்காரு. வேறு லெவலில் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம பசங்கள்லாம் வேறு லெவலில் கொண்டாடிட்டு இருக்காங்க அதை. ஸோ தளபதியன்ஸ் எல்லாருமே வே ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா செங்கோட்டையன் அவர்களோட ஸ்பீச் தான் வந்து அதிரடியாக போயிட்டு இருக்குது. அவரோட ஸ்பீச் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ தளபதியோட கை கோத்திருக்காரு. ஸோ தளபதியோட தளபதியோட டிவிகேல வந்து இணைஞ்சது வந்து வேறு லெவல் சம்பவத்தை வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ தமிழக அரசியலில் பல மாற்றங்களை பார்க்க போகிறோம். நல்லதே நடக்கும், கான்ஃபிடண்டாக இருப்போம், வெற்றி நிச்சயம்.